ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பாடத்தில் தலைப்பு பரமாத்மாவின் உருவ தரிசனம் மற்றும் அடையாள தரிசன யோகம் என்பதில் சில கருத்துக்களை பார்ப்போம். பகவத்கீதை பரமாத்மாவின் வர்ணனையை அந்த கீதையில் ஸ்லோகனாக கொடுக்கப்பட்டுள்ளது. பரமாத்மா ஜோதிகளின் ஜோதி, ஆத்மாக்களின் வடிவமும் ஜோதி சொரூபமே. ஆத்மா ஜோதிகளை விட உயர்ந்த ஜோதி பரம ஜோதி பரமாத்மாவார். பரமசிரேஷ்டமான ஜோதி சொரூபமான பரமாத்மா ஞானேஸ்வரர் என்று கீதை கூறுகிறது. இந்த பரமாத்மாவின் உண்மை சொரூபமான நேரடி காட்சியை பற்றி கீதையின் கண்டுபிடிப்பாகும். பரமாத்மா கண்ணுக்கு புலனாகாத பார்வையிலிருந்து விலகிய, புலன்களால் அறிய முடியாத, வெளிப்படாத, வெளிப்பாட்டிலிருந்து விலகிய சுயம் பிரகாசமான சுதந்திரமான தானே தோன்றிய ஜோதி புள்ளியான உயிருள்ள எல்லாம் அறிந்த அணுவிலும் அணுவான உயர்ந்ததில் உயர்ந்த மகிமை படைத்தவர் என்று கீதை கூறுகிறது. ரேகை சாஸ்திர மாணவர்களுக்கு புள்ளியை பற்றி புரிய வைப்பதற்கு கரும்பலகை மீது ஒரு புள்ளி வைக்கிறார்கள். மேலும் புள்ளிக்கு நீளமோ உயரமோ அகலமோ கிடையாது. இதுதான் புள்ளியின் விளக்கம். ஆனால் கரும்பலகையில் வைக்கப்பட்ட புள்ளிக்கு நீள அகல உயரங்கள் இருந்த போதிலும் புள்ளியின் விளக்கம் அப்படியே கூறப்படுகின்றது. பரமாத்மாவின் பெயர், ரூபம், குணம், கடமைகளைப் பற்றி வேதசார சிவஸ்துவம் கூறுகிறது. பரமாத்மா ஜோதி புள்ளி வடிவமானவர். ஜோதி ரூபமான சிலையில் ஜோதிர்லிங்க வடிவமான ரூபத்தில் நிர்மாணித்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பாரதத்தின் பக்தி பாரம்பரியின் வழக்கமாகும். இது பரமாத்மாவை பற்றிய கீதையின் கண்டுபிடிப்பாகும். பரமாத்மாவின் பரஞ்சோதி சுரூபத்தை ஈஸ்வரன் என்ற பெயரில் ஈஸ்வரன் கோயில்களிலும் ஜோதிர்லிங்க ரூபத்தில் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணுக்கு புலனாகாத ஜோதி விஸ்வமாக சிவ பரமாத்மாவின் உருவத்தை பருமனான வடிவத்தில் கல்லால் செய்து பக்தி பூஜையும் சமர்ப்பணம் செய்ய வைதீக சடங்குக்கான மேடையின் மீது வைத்து பக்தர்கள் அதை பூஜிக்கிறார்கள். ஆகையால் வைதீக சடங்குகளுக்கான மேடையானது பரமாத்மாவை நிறுவதற்கான பீடமாகும். மேலும் ஜோதிர்லிங்க சிவபரமாத்மாவின் உருவம் பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் அடையாளம். ஆனால் இன்று மக்களுக்கு இது பற்றிய சிந்தனை வேறானதாக உள்ளது. சிவலிங்கம் என்றால் பீடம் கொண்ட சிந்தனை வேறானதாக இருக்கிறது. சிவலிங்கம் என்றால் பீடம் கொண்ட சிவலிங்க உருவத்தையே தங்கள் கற்பனையில் கொண்டு வருகிறார்கள். பீடமற்ற சிவலிங்கத்தின் ரகசியத்தை புரிந்து கொள்ளாதவை மக்கள் அறியாமையின் ஆதிக்கத்தில் உள்ளனர் என்பதே அர்த்தம். உயிருள்ள ஜோதிர் லிங்க சொரூபமான பரமாத்மாவின் உருவத்தை பீடமில்லாமல் சிவலிங்க ரூபத்தை மட்டும் அமர்நாத்தில் இன்றும் பார்க்க முடிகிறது. உயிருள்ள ஜோதிர்லிங்க சிவ பரமாத்மாவின் பூஜை சிலை வடிவில் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது தரையில் நிர்மாணிக்கப்பட்டது. இவ்வாறு அமைக்கப்பட்ட லிங்கங்களை காசி, ஸ்ரீ சைலம் போன்ற இடங்களில் இன்றும் காணலாம். தரையிலிருந்து உயரமாக அமைக்கப்பட்ட பீடங்களில் நிறுவப்பட்டுள்ள சிவலிங்கத்தின் பூஜை காட்சி இப்போதும் சிவன் கோவில்களில் அதிகமாக காணலாம். இப்படிப்பட்ட சிவன் கோவில்களில் சிவனை வழிபடுவோர் உறுதியான சிவபக்தர்கள் என்பர். மேலும் இவ்வாறு பரமாத்மாவை பூஜை செய்வோரை சைவர்கள் மற்றும் சிவபக்தர்கள் என்று அழைக்கப்பட்டனர். தென்னிந்தியாவில் சிவபக்தர்கள் தங்கள் உடலில் அணிந்துள்ள சிவலிங்கத்தின் பூஜையை தங்கள் உள்ளங்கைகளில் வைத்து செய்கின்றனர். அந்த சிவலிங்கமானது அசரீரியாக கண்ணுக்கு புலனாகாத அளவில் சுயம் பிரகாச பரஞ்சோதியின் அடையாளமாகும். இவ்வாறு சிவலிங்கத்தை உள்ளங்கையில் வைத்து பூஜிப்பவர்கள் வீர சைவர்கள் மற்றும் லிங்காயத்துக்கள் என்கின்றனர். ஒரே ஈஸ்வர, அதாவது ஏகேஸ்வரர் யோகம் பற்றி பார்ப்போம். கண்ணுக்கு புலனாகாத பரஞ்சோதி சொரூப பரம் பிரம்ம சொரூபமான பரமாத்மாவை மக்களுக்கு தெளிவான ரூபத்தில் அறிமுகம் செய்ய ஆரம்பமானதிலிருந்தே பக்தி தொடங்கிவிட்டது.
பரபிரம்மமான பரமாத்மாவை ஜோதிர்லிங்க வடிவில் உருவாக்கம் செய்து சிலையாக வைத்து கண்ணுக்கு புலனாகாத பரமாத்மாவை கண்ணுக்கு புலப்படும்படி செய்து அதன் பூஜையானது பாரதத்தில் தான் ஆரம்பமானது. அந்த பரமாத்மாவின் அடையாளத்தை பாரத பாரதத்தை ஈஸ்வரலிங்கம், சிவலிங்கம் என்ற பெயரில் அழைக்கிறார்கள். பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் அடையாளமான ஜோதிர்லிங்கத்தை தரிசித்து தரிசிப்பது, வழிபடுவது, அபிஷேகம் செய்வது, திருநீறு அணிவது, பூ, இலை, சாம்பிராணி, தீபம், ஆரத்தி போன்றவற்றால் பூஜிப்பது, காதால் அவர் புகழ் பாடல் கேட்டு நினைத்து பாத சேவை செய்து எப்போதும் உடலில் இருந்து உடலிருந்து முழுமையாக அர்ப்பணிப்பது போன்று ஒன்பது விதமான பக்தியை செய்வதே பரமாத்மாவின் பக்தி யோகம். ஜோதிலிங்க சிவ பரமாத்மாவின் சிலையை பூஜை செய்வது மற்றும் ஆராதனை செய்வது ஏகேஸ்வரர் பக்தி, தூய பக்தி எனப்படுகிறது. பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவை ஆராதனை செய்யாமல் வேறெந்த தேவதையையும் ஆராதிப்பது அல்லது பலவிதமான தேவதைகளை வழிபடுவது தூய்மையற்ற பக்தி எனப்படுகிறது. பக்தி யோகத்தில் பரஞ்சோதி சொரூபத்தை உருவகப்படுத்தி, அதாவது சிலைகள் செய்து ஜோதிலிங்க வடிவத்தில் தரிசனம் செய்வதே பரமாத்மாவின் உருவ அடையாளங்களில் தரிசன யோகமாகும். ஓம் சாந்தி.